Welcome to Vashi Kutty Channel. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் தாங்க எடுத்துகிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழமை நைட்டே பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சிட்டேன். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இருந்தது. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 8:30 மணிங்கும் போதே நான் வந்து டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாங்களுக்கு டிஃபன் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கப்புறம் 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே எவ்வளோ பாத்திரமா இருந்தாலும் சரி பொறுக்கி போட்டு பழ பழ பழன்னு விளக்கிடுவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 9 மணிக்கு போடுற சீரியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மிஸ் பண்ண விரும்பலை. அதனால் அந்த டைமில் சீக்கிரமாக பாத்திரம் விளக்கணுன்ற ஒரு ஆர்வத்தோட விளக்கி வச்சுருங்க. இதை தாங்க நான் கொஞ்சம் நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். பாத்திரமும் படபடன்னு விளக்கிடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க புதன்கிழமை காலையில் என்ன சமையல்னு பார்க்கலாம். பருப்பும் கீரையும் போட்டு கடையிறதுக்காக பாசி பருப்பு வச்சுருக்கேங்க. நீங்கள் பிகினர்ஸ் இருந்தால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பாசி பருப்பு கூட வந்து பாசி பருப்பு நல்லா கழுவிட்டு அது கூட மஞ்சத்தூள், ஜீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி, உப்பு இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை போட்டுக்கலாம். பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து முட்டை வேக வச்சுருக்கேன். முட்டையும் வெந்துட்டு இருக்கு, பாசிப்பருப்பு வெந்துட்டுருக்கு. அடுத்து கீரையை போட்டு நல்லா வந்து வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம கடைஞ்சிட்டு நம்ம வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் மறுபடியும் போட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். இது செஞ்சதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு நான் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு அவரும் வந்து வியாபாரத்துக்கு கிளம்பிட்டாரு, லைனுக்கு போக போகிறாரு. இவங்க கிளம்புனதுக்கு அப்புறமேட்டு தாங்க நான் சாப்பிட்ணும். நான் சாப்பிட்டுட்டு ஒரு 5-10 நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தாங்க நான் அடுத்தடுத்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். முன்னாடியே கடை இருக்கிறதுனால அதையும் பார்த்துக்கணும். அதுக்கும் ஒரு ஆள் தேவை இல்லைங்களா, அதனால அதை பார்ப்பேன். ஹஸ்பண்ட் மத்தியானம் வந்ததுக்கு அப்புறமேட்டு அவர் பார்த்துக்குவார், நான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்குவேன். இப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பாருங்கள். முந்தின வீடியோ வந்து நான் சொல்லியிருந்திருப்பேன் கம்பி கட்டியிருக்கோன்னு. இப்போ கட்டினதுக்கப்புறம் கடையில் வந்து சரம் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட முந்தின வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் கடை எப்படி ஸ்டார்ட் பண்ணியிருந்தோன்னு. ரொம்ப சிம்பிளாக ஆரம்பித்த கடை தான் இது. இப்போ வந்து கஸ்டமர் கேட்குற கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் போட்டு கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கோம். இது அடுத்தடுத்து நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். இப்போ பாருங்கள், நான் வந்து வியாழக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது என்ன சமையல் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எந்த காயும் இல்லை, தக்காளி இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து இந்த சமையலை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்ன சமையல்னு கேட்டிங்கன்னா தேங்காய் புலாவு தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. இப்போ வந்து வெறும் தேங்காய் மட்டும் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்து தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் தொட்டாங்குச்சி இருக்கு மாதிரி பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாதீங்க. அதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக ஒரு விஷயம் செய்யலாம். அதான் எப்படின்னு சொல்கிறேன் நான். நம்ம அப்போல்லாம் வந்துட்டு தேங்காய் தொட்டாங்குச்சி இல்லாமல் அடுப்பு கறியை வச்சு நம்ம வந்து சாம்பிராணி போடுவாங்க குழந்தைங்கள்லாம் குளிச்சுட்டு வந்தால். அந்த மாதிரி நம்ம வந்து தொட்டாங்குச்சியை வந்து நெருப்பாக்கிட்டு அதில் வந்து நம்ம நெருப்பில் போடுற சாம்பிராணி போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். செவ்வாய் வெள்ளினா வீடு ஃபுல்லாக காட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கும் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். அதனால அதை ட்ரை பண்ணுங்கள். தொட்டாங்குச்சியை வேஸ்ட் பண்ணாதீங்க, தூக்கி போடாதீங்க. இப்போ வாங்க நான் வந்து சின்ன வடிகட்டி வச்சுருக்கறனால அந்த சின்ன வடிகட்டியில் வடிகட்டிக்கிறேன். உங்ககிட்ட பெரிய வடிகட்டி இருந்தாலும் அதில் வந்து பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா மறுபடியும் வடிகட்டி எடுத்துட்டு அந்த சக்கையை போட்டு மறுபடியுமே இன்னொரு டைம் ஒரு டைம் ரெண்டு டைம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சி நீங்கள் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றுவேங்க. அதனால் பாதிக்கு பாதின்ற மாதிரி 3 டம்ளர் தேங்காய் பாலும் 3 டம்ளர் தண்ணியும் ஊற்றி நான் வந்து இந்த சாப்பாடை செய்ய போகிறேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து செய்யும் போது எனக்கே வந்து எப்படி இருக்குமோ என்னமோன்னு தெரியாமல் தாங்க நான் செஞ்சேன். கொஞ்சம் பயத்தோடு தான் செஞ்சேன். ஆனால் சாப்பிட்டு பார்த்தா வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருச்சிங்க சாப்பாடோட டேஸ்ட்டு. அப்போ இருந்து நான் வந்து அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. காய் இல்லை அப்படின்றப்பயே நான் வந்து தேங்காய் பால் சாப்பாடு புலாவ் வந்து சீக்கிரமாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பிடிச்சிருந்துச்சி. டக்குன்னு நமக்கும் வேலையாயிடுங்க இந்த சாப்பாடு. இப்போ இந்த சக்கை தேவைப்படாதுங்க, அதை தூக்கி போட்டுடலாம். தூக்கி போட்டுட்டு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர்லேயே செஞ்சிடலாம் சாப்பாடை. நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றி இருக்கேங்க. நீங்கள் வந்து என்ன விருப்பமோ, எந்த எண்ணெய் விருப்பமோ அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வரமிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து விருப்பம்னா நீங்கள் அதை சேர்த்திக்கோங்க. காரத்துக்காக நம்ம மிளகாய் மட்டும்தான் போடுறோம், வேறு எதையும் யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ வாங்க எண்ணெயில் வந்து பிரியாணி இலை அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு, நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் போட்டு உப்பையும் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. வணக்கினதுக்கு அப்புறமேட்டு அரிசியை வந்து வாஷ் பண்ணி அதையும் போட்டுருங்க. இதெல்லாம் நல்லா போட்டு வணக்கினதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். காரத்துக்காக மிளகாய் மட்டும்தான் சொல்லியிருந்தேன். மஞ்சத்தூள் இந்த மாதிரி தக்காளி எந்த ஒரு பொருளும் நம்ம போட போகிறதில்ல. இதை மட்டுமே போட்டு நம்ம செய்ய போகிறோங்க. முன்னையே சொன்ன மாதிரி 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் தேங்காய் பால், 3 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்படி தான் ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு உப்பு வந்து எவ்வளோ வேணும் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் குக்கரில் செய்கிறதுனால ஒரு விசில் விடுறேன். ஒரு விசில் விட்டாவே எனக்கு வந்து உதிரியாக கிடச்சிரும், சாப்பாடும் நல்லா வெந்துடும். உங்கள் குக்கரில் எப்படியோ அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் நெய் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நெய்யும் சேர்த்திக்கலாம் கடைசியாக. நான் வந்து இப்போ எதுவும் நெய் போடலைங்க, போடாமையே நான் விசில் போட்டு விட்டுட்டேன். இதுக்கப்புறமேட்டு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமேட்டு பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. பார்க்கறதுக்கு வெள்ளையாக அப்படி தாங்க இருக்கும், டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் செஞ்சு நல்லாயிருக்கும். இது கூடவே வந்துட்டு உங்களுக்கு வந்து எந்த குழம்பு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் சைடிஷ்ஷாக. நான் வந்து இப்போ வந்து எந்த குழம்பும் வைக்கலை, தேங்காய் பால் சாப்பாடு மட்டுமே செஞ்சுருக்கேன். இதுவே பாப்பாங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க.
பாப்பாங்க வந்து வியாழக்கிழமை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாத்திரம் பாருங்கள், எப்படி தான் பாத்திரம் வீட்டில் சேருதுன்னே தெரியல. ஒரு டைம் ரெண்டு டைம் விளக்குனாலுமே பாத்திரம் சேர்ந்துருது. இந்த மாதிரி தான் இருக்குது. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமேட்டு அப்படியே கேமராவை திருப்புறேன் பாருங்கள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்னோடய வெங்காய கூடை வந்து எவ்வளோ பரிதாபமான நிலையில் இருக்குன்னு பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து முன்னாடி கடையிலேயே வந்து வெங்காயம் இதெல்லாம் வச்சுருக்கிறதுனால அங்கேருந்து டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வெங்காய கூடையை நான் கவனிக்கிறதே இல்லை. பூண்டு கூடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமேட்டு இதை வந்து இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி பையில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு பூண்டு, இஞ்சி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம வந்து கூடையே சுத்தம் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுருந்துருப்பேன். அதே மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த வேலையில் இறங்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து முன்னாடி ஒரு முறை வச்சு அதில் இருக்கிறது எல்லாமே எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து பேப்பர் வச்சு கவர் பண்ணி தான் நான் செய்ய போகிறேன். இந்த கூடை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ உங்ககிட்டே இருக்குதா என்னன்னு தெரியல, இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கூடையை வந்து வாங்கினேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரேட் வந்து எனக்கு மறந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கூடை ஒரு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பார்ட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சின்ன வெங்காயமோ தக்காளியோ தேங்காயோ எல்லாம் தனித்தனியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இடமும் கொஞ்சம் சேவ் ஆகும். ஒரே இதுலேயே இருக்கிறதுனால நமக்கு இடமும் கொஞ்சம் சேவ் ஆகும். கீழே வந்து சுற்றி இந்த இதெல்லாம் வச்சு அருவாமனை கொடுவாலாம் வச்சுருக்கேங்க. இங்கே வந்து தேங்காய் கீழே உடைக்க முடியாது, அதனால் வந்து நான் அருவாவில் தான் உடைப்பேன். அதனால அது வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க எல்லாம் தொடச்சி எடுத்துட்டு இதுக்கப்புறமேட்டு பழைய நியூஸ் பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது புக்கோட பேப்பர், வேஸ்ட் பேப்பர் ஏதாவது இருந்தாலும் சரிங்க, பேப்பர் வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் காய் போடலாம். இல்லை அப்படின்னா பாருங்கள், கீழே வந்து ஒரு இதுலேருந்து மாற்றி மாற்றி அப்படியே கீழே கொட்டி கொட்டி குப்பையாகிடுது அந்த இடமே. அதனால் பேப்பர் போட்டுறேன். பேப்பர் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணதுக்கப்புறம் ட்ரேவையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமேட்டு இந்த பேப்பர் தான் நான் போட போகிறேன். இது வந்து வசியோட பழைய புக்கிலேருந்து நான் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த பேப்பரெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ட்ரே வந்து இப்போ நிறையா ஷேப்பில் கிடைக்குது. ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்குது, ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்குது, அப்புறமேட்டு நம்ம வந்து ட்ரையாங்கிள் அந்த மாதிரி ஷேப்லலாம் கிடைக்குது. நீங்கள் வந்து வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், இடம் நல்லா சேவ் ஆகுது. இப்போ வந்து பாருங்கள், எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பூண்டு போட்டிருக்க கூடை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் வந்து பெரிய கூடை வாங்கும் போது நாங்கள் வந்து இந்த கூடையை வந்து வாங்கினோம். 50 ரூபாய் 70 ரூபாய்ன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதனால் இந்த கூடையில் தான் நான் வந்து எப்பயுமே பூண்டெல்லாம் போட்டு வச்சுருப்பேன். அப்புறமேட்டு கீழே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சுருக்கேன். இஞ்சி வந்து தனியாக போட்டு வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட இந்த சுத்தி, அருவாள் அதெல்லாம் வச்சுருக்கேன். கத்தி, மத்து வந்து கடையிற மத்து வந்து நான் அப்பப்போ வாஷ் பண்ணி அதையும் இங்கே தான் வச்சுருக்கேன். தொடச்சிட்டு வைக்கணுங்க, இல்லைன்னா பேப்பர் வந்து தண்ணி உறிஞ்சிரும். இதெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இதுக்கப்புறமேட்டு நைட்டு வந்து அந்த பாத்திரத்தையும் எல்லாத்தையும் விளக்கி எடுத்து வச்சிட்டேங்க. பாப்பாங்க வந்து ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு இருக்கும்போது நான் அவங்களுக்கு எந்த வேலையும் கொடுத்துக்க மாட்டேன். ஹோம்ஒர்க்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களே வந்து அம்மா நான் பாத்திரம் அடுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுருவாங்க. இன்றைக்கி வந்து வசியும் பிரியாவும் வந்து பாத்திரம்லாம் அடுக்குனாங்க. அடுக்குனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸும் நான் எப்படி செய்வேனோ அதேமாதிரி மூடியோடு எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் இங்கே பாருங்கள், ஒரு பூனை குட்டி எப்படி எங்கள் வீட்டுக்கு பூனைக்குட்டி இருந்ததுன்னு நான் சொல்கிறேங்க. எங்கள் ஹவுஸ் ஓனரோட பூனை தான் இது. அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்கிறதுனால 2 நாள் பூனையை பார்த்துக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து சின்ன வயசுலேருந்து நான் பூனையெல்லாம் வளர்த்துனதில்லை, நாய் எதுவுமே வளர்த்துனதில்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நாங்கள் வந்து நாய் ஒன்று வெளியே வளர்த்திட்டு இருக்கோம். ஸ்டூபி அது பேர், வளர்த்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூனையும் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காங்க. சரி பார்த்துக்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். கருவாடும் பாலும் தாங்க நல்லா சாப்பிடுது, வேறு எந்த வச்சிங்கனாலும் சாப்பிட மாட்டேங்குது. இந்த பூனைக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. கட்டி போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அப்படியே சேஃப்டியாக கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால் கட்டி போட்டு வச்சுருக்கேன். வெளியெலாம் வந்து இந்த தெருவில் நாய் நிறையா இருக்கிறதுனால பூனை வந்து சேஃபாக இருக்காதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்டே படிக்கட்டு இருக்குது, படிக்கட்டுக்கிட்டே நான் வந்து கட்டி போட்டு வச்சுருக்கேன். பால் குடிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இந்த பூனையை பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருக்குது பூனை வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாங்களுக்குலாம் பூனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க வந்து பூனைக்கிட்ட ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஜாலியாக இருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பூனை. எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். சரிங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.